பூஜ்யாய ஸ்ரீ Raghavendra ய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் டிசம்பர் மாத ராசி பலன்கள் மொத்தம் முப்பத்தோரு நாட்கள் உள்ளடக்கியது. இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபதாம் தேதி குரு வந்து கடகத்தில் இருந்து வக்கரமாக தான் இருக்கார். அது வக்கரமாகி மிதுனத்துக்கு வருகிறார். டிசம்பர் நாலாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. டிசம்பர் பத்தொம்போது அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேர் ஆதரவுக்கு என்றென்றும் நன்றியுடன் நாங்கள் இப்பொழுது ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. இந்த ராசிநாதன் ஆறு நாள் விருச்சிகத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தஞ்சி நாள் தனுசுவில் இரண்டாம் இடத்துக்கு சென்று விடுகிறார். சூப்பர். கடைசி பத்து நாள் குரு பார்வையிலையும் இருக்கார். ஸோ சூரியன் பொறுத்தவரையிலும் பத்துக்குடையவன் முதல் பதினஞ்சு நாள் விருச்சகத்திலையும் அடுத்த பதினஞ்சு நாள் தனுசையும் சென்று சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். இது உன்னதமான ஒரு நிலை. தொழிலில் வளர்ச்சி ஏற்பட போகிறது. விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள் என்னென்ன நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாகம் நாலாம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அரசாங்க வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். ஏதாவது எக்ஸாம் எழுதியிருந்தால் நீங்கள் பாஸ் பண்ணி செலெக்ஷன் ஆகிறதுக்கான அமைப்பு இருக்குது. அல்லது சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் முயற்சி பண்ணுறீங்க, பத்திரிகை துறையில் முயற்சி பண்ணுறீங்க, வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. உன்னதமான நேரம் அந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சாதிக்கக்கூடிய தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். அஃப்கோர்ஸ் கேது பத்தாம் இடத்தில் இருந்தாலும் பத்துக்குடிய சூரியன் ராசியில் அமர்ந்திருக்கிறார், இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். சனி பார்வையில் இருக்கிறார்.
ஒரு அஞ்சு நாள் தான் பார்ப்பார். அதுக்கப்புறம் குரு பார்வை கிடைச்சிருது, ஒன்றும் பயப்பட வேண்டாம். அப்போது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் எங்கெல்லாம் கடன் கேட்குறீங்களோ இல்லை வ பேங்க்கில் லோன் கேட்குறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். கிடைச்சி அதை தொழிலுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு பண்ணக்கூடாது. அதுதான் சொல்ல வரோம். ஏன்னா பத்தில் கேது இருக்கிறதால கடனை வாங்காதீங்க, வரக்கூடிய வருமானத்தையும் அதில் போடாதீங்க. கடனை வாங்கி தொழில் விரிவாக்கம் பண்ண போகிறேன்னு பண்ணவே பண்ணாதீங்க தயவுசெய்து. கேது பத்தில் இருக்கிற வரைக்கும் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் தொழிலை வந்து ஒரு லிமிட்டேஷனாக தான் கொண்டு போகணும். வழக்கமாக ஒரு லெவல் இருக்கும் உங்களுக்குன்னு, அந்த லெவலை தாண்டி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா கடன் காட்சிகள் அதிகமாகும் மொழி ஒன்றும் வருமானம் பெருசாக கிடைக்காது. வழக்கமாக என்ன கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும், நீங்கள் என்ன தான் பூஸ்டிங் பண்ணாலும். அதை தாண்டி வருமானம் என்பது தொழிலை தவிர உத்தியோகத்தை தவிர மற்ற ஆஸ்பெக்ட்லேயும் உங்களுக்கு வரும். ஷேர் மார்க்கெட்டில் போட்டு வச்சுருப்பீங்க, வங்கிகளில் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க, மற்றபடி பேங்க்கில் அது போஸ்ட் ஆஃபீஸில் எஃப்டி போட்டிருக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணைக்கு ப்ரமோஷன், பதவி, அதாவது ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைச்சி அதனால் ஒரு வருமானம், இல்லை அவங்க பிறந்த வீட்டிலிருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். பிள்ளைகள் படித்து முடித்த பிள்ளைகள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று படிக்கிற காலத்திலேயே அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வந்து அவங்க படிக்கிற செ செலவை அவங்க பார்த்துப்பாங்க. அப்போ அந்த செலவு உங்களுக்கு மிச்சம். இல்லை அவங்க படித்து முடிச்சிட்டாங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைச்சி அவங்க சம்பாதிக்க போகிறாங்க. இப்படி பல ரூபங்களில் பல வழிகளில் உங்களுக்கு வருமானம் பெருகப் போகிறது விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. இது சூப்பர் இல்லைங்களா? எடுக்கிற முயற்சி இமாலய வெற்றி பெறுமா என்று சொன்னால் கண்டிப்பாக நல்ல வெற்றி பெறும். குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு அற்புதமான காலம். பரஸ்பரம் இளைய சகோதர சகோதரிகள் வீட்டுக்கு நீங்கள் போக, அவங்க உங்கள் வீட்டுக்கு வர, இதெல்லாம் ரொம்ப அந்யோன்யமாக இருக்கும். என்ன நாலாம் இடத்துல ராகு இருக்கிறார். தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகென்ஸ்டாக மாறுவாங்க. தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். ஆனால் இருபதாம் தேதி வரைக்கும் தான். டிசம்பர் இருபத்தோராம் தேதி முதல் குரு வந்து மிதுனத்துக்கு சென்று அங்கிருந்து ராகுவை பார்க்குறார். சூப்பர், பயப்படாதீங்க. இனி இந்த ராகுவால் உங்களுக்கு நன்மைகள் தான் நடக்க போகுது.
அதாவது வீடை அலங்காரம் பண்ண, வீடு கட்ட, வண்டி பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்க, இல்லை ப வண்டியை பழுது பார்க்க, இது போல் விஷயங்கள் கண்டிப்பாக செய்ய முடியுமா? முடியும். அஞ்சில் சனி இருந்தாலும் பயப்படாதீங்க, குரு பார்வையில் இருக்குது. அதனால் ஒன்றும் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை வருமா, இல்லை பிள்ளைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வருமா, அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை மிக உன்னதமாக இருக்க போகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கப் போகிறது. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு பல நன்மைகள் நடக்கப் போகிறது. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறார். கணவன் மனைவி இடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க. நண்பர்களும் பேசுறது நீங்கள் பேசுறது அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்க பேசுறது நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. சமூகத்தில் ஒரு சிலருக்கு அவப்பெயர் வரலாம். குரு பார்த்தா கோடி நன்மைன்றல்ல, பேர் புகழ் கிடைக்கும்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ சனி பார்த்தா அவப்பெயர் தானே வரும். அப்போது எச்சரிக்கையாக பணியாற்றுங்கள். மற்றபடி இந்த சனி பார்வை பதினோராம் இடத்தை பார்ப்பதால் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. மற்றபடி பாக்கியமான ஒரு சூழல் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். இருந்தாலும் அது முன்னேற்றத்தை நோக்கி தான் அது பயணப்படுவீர்கள். உத்தியோகத்தில் கூட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் இந்த சலுகைகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். ராஜ கிரகங்களை சூரியன், செவ்வாய், குரு பார்வை, சுக்கிரனையும் குரு பார்க்கிறார். சூப்பர். அப்போது கலைத்துறை அன்பர்கள், சினிமா துறையில், டெலிவிஷன் துறை, நாடகத்தில் பணியாற்றுபவர்கள், அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள், செங்கல், மணல், ஜல்லி, அது மட்டும் இல்லை ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு உன்னதமான காலம், நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். வெளிநாடு போகணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ தாராளமாக போங்க. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஓம் அமிர்த ராகுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்க. துர்கையை வழிபாடு பண்ணுங்க. ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்க. பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. ஐயப்பனை வணங்கி வாருங்கள். எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ராசி அன்பர்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால், கந்த சஷ்டி கவசம் சொல்கிறீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க.
சாதிக்கக்கூடிய நேரம். ஆனால் அறிமுகம் இல்லாத இடம், நபர்களிடம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக தான் நீங்கள் இருக்கணும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு வரத்தான் வரும். விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்தால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை. நண்பர்கள் நல்லது செய்கிறேன்னு வருவாங்க, அப்புறம் கெ அது கெடுதலாக மாறும். நீங்கள் உடனே டென்ஷன் ஆகக்கூடாது. இந்த வேலை பார்க்குற இடத்துல வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். ஆனால் பத்தில் கேது இருந்தால் நீங்கள் வாயை திறக்க மாட்டீங்க, பேசவே மாட்டீங்க. ஆனால் பேச ஆரம்பித்தா கொந்தளிப்பீங்க. விருச்சிக ராசி இல்லையா? அதனால் கொஞ்சம் யாராவது எதாவது சொன்னால் காது கேட்காத மாதிரி இருந்துக்குங்க. அதுலேயே பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடுங்க. சூதனமாக நடந்துக்குங்க. இந்த ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி சந்திராஷ்டம நாள் மூணு நாள் வருது. எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். மற்றபடி எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். வாழ்க வளமுடன்.